கூட்டு பண்ணைகளை உருவாக்குறோம். ஒருங்கிணைந்த கூட்டு பண்ணை. ஒரு பண்ணைனா எல்லாருக்கும் வாத்து இருக்கும், தேனீக்கள் இருக்கும், பட்டுப்பூச்சி இருக்கும், கோழி இருக்கும், நாட்டுக்கோழி இருக்கும், பன்னி மேயும், மாடு மேயும், ஆடு மேயும். அந்த குளத்துல மீனை வளர்ப்பேன். எல்லாருக்கும் தக்காளி விலையும், சுரக்காய் விலையும், கீரை விலையும், புடலங்காய் விலையும், முருங்காய் விலையும் எல்லாம் வச்சிருப்பேன். அதான் ஒருங்கிணைந்த கூட்டு பண்ணை, எல்லாம் கிடைக்கும்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலுக்கு இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியின் தொகுதி மாவட்ட செயலர் அண்ணன் பிஸ்மி கார்த்தி அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி. வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஆனால் இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மேடையில் வந்து மாற்றாக பல கருத்துக்களை முன் வைப்பாங்க. அதை வந்து திமுக காரங்களோ அண்ணனை எதிர்க்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதில் அண்ணன் சொல்கிற இன்னொரு முக்கியமான விஷயம்னா தற்சார்பு பொருளாதாரத்தை பற்றி நிறையா பேசுவார். அது வந்து இந்த காலகட்டத்தில் வந்து சாத்தியம் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் எல்லாரும் முன்வைக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக அண்ணன் வந்து ஒரு மேடையில் சொல்லியிருப்பார், நானே ஏக்கரில் நிலம் வாங்கி அங்கேயே குட்டையில் மீன் வளர்ப்பேன், தக்காளி வெங்காயம் உனக்கு என்னெல்லாம் தேவையோ அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே அங்கேயே இருக்கும், தனி தீவு போல் அந்த மாதிரி நான் வச்சுருப்பேன், அதெல்லாம் நான் ஆட்சிக்கு வந்தால் செய்வேன்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிற கேள்வியை வந்து எதிர்த்தரப்பு முன் வச்சாங்க. நீங்கள் வந்து கிட்டத்தட்ட அதே போல் ஒரு செட்டப்பில் இங்கே செஞ்சுருக்கீங்க. நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு சொல்கிறீங்களா? அண்ணன் சொல்லிடுறது முதல் சாத்தியமாக சாத்தியம் இல்லைன்னு சொல்லிடுங்க.
அண்ணன் சொல்கிறது சாத்தியமா இல்லையாங்கிறத நம்ம உணர்ந்து நம்மளே பார்க்கணுங்கிற முடிவில் தான் அதை நம்ம முன்னெடுத்தோம்.
ம்
சாத்தியப்படுத்தி பார்ப்போமே, அண்ணன் சொல்கிறாரு அண்ணன் சொல்கிறாரு அண்ணனோட அந்த வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வாரோட கருத்துக்களை அண்ணன் மேடையில் சொல்கிறாரு, ஏன் நம்ம அதை செய்யக்கூடாது, இப்போ அந்த பணியை நம்ம செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அது அவர் என்னென்ன சொன்னாரோ இயற்கையாக நம்ம அந்த கூட்டு பண்ணை திட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால அந்த முயற்சியில் இறங்கினேன். இறங்கினதுக்கப்புறம் அதை தான் இப்போ செயல்படுத்திக்கிட்டு இருக்கேன். செயல்படுத்தி ஓரளவு தன்னிறைவுக்கு நான் வந்துட்டேன். இப்போ எனக்கு வெளியில் வேறு ஏதோ பொருளாதாரம் ஈட்டது கடை நான் உணவகம் வச்சுருந்தேன், அதெல்லாம் நிப்பாட்டிட்டு இப்போ க நான் மாவட்ட செயலாளர் அந்த பகுதியில் இருக்கிறேன்னா கட்சி பணிகளை பார்த்துட்டு முழுமையாக இந்த பணியில் தான் இருக்கிறேன். இப்போ எனக்கு தேவையான, என் குடும்பத்துக்கு தேவையான அனைத்து காய்கறிகளும் உணவுக்கு தேவையானதும் தற்சார்பாக எனக்கு கிடச்சிருது. பொருளாதார ரீதியாக எனக்கு கிடச்சிருச்சு. இப்போ நான் தன்னிறைவுக்கு வந்துட்டேன். என்னை பொறுத்தவரை நான் வந்துட்டேன். அண்ணனோட பதிவுகள், பேச்சுகள், நம்மாழ்வாரோட அண்ணன் பகிர்ந்துக்கிட்டு சொன்ன கருத்துக்கள் எல்லாம் கேட்டு அண்ணன் சொன்னதை நடைமுறைப்படுத்தி அண்ணன் சொன்னதுக்கப்புறம் தான் அந்த முயற்சியில் இறங்கினேன். இப்போ சாத்தியங்கிறத பண்ணி காமிச்சிட்டேன். சந்தோஷமாக இருக்கிறேன். எனக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கிது இங்கே. நான் ஒரு எந்த வேலைக்கும் போகாமல் கட்சி பணி பார்த்துக்கிட்டு இந்த இதுலேருந்து வருமானத்தில் என் குடும்பத்தை நடத்தக்கூடிய அளவு சரியான ஒரு முறைக்கு நான் வந்துட்டேன்.
என்னென்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி எங்களுக்கு காட்டுறீங்களாண்ணா? ஒவ்வொன்றா காட்டுறீங்களா?
இப்போ பாத் ஆ இப்போ இப்போ இது வந்து நிலம், நிலத்தில் வந்து இயற்கை விவசாயம் மட்டும் இந்த நிலம்.
ம்
இந்த நிலத்தில் வந்து நான் எந்த ஒரு கெமிக்கல் ரசாயன பொருட்களை பயன்படுத்தாமல் என் வீட்டுக்கும் அது போக என் உறவுகளுக்கு யாரும் கேட்குறவங்களுக்கு இதை கொடுக்குறது இது மட்டும்தான்.
ம்
இதில் வந்து விவசாயம் கிடையாது. எல்லா பூச்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா இடையில பறந்துக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் நன்மை செய்கிற பூச்சி. இந்த பறக்குது பாருங்கள், மஞ்சள் கலரில் பறக்குது பாருங்கள், இது நன்மை செய்கிற பூச்சி.
ம்
இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாகிட்டு இப்போ வரல. அப்போ வந்துச்சுன்னா அதில் வந்து இப்போ தட்டான்லாம் பறக்கும்.
ம்
அது வந்து இயற்கையாகவே அந்த பூச்சி குடிச்சிக்கும். இந்த வே இந்த மரம் வச்சுருக்கோம் பாருங்கள், இதில் பூச்சி விழுந்துட்டு பாருங்கள். இது கண்ணால முருங்கை இலம்பாங்க. இது சளிக்கு வந்து நம்ம இதை அடை தட்டி பச்சை அரிசியில் ஊற போட்டு இந்த இலையை கலந்து அடை தட்டி சாப்பிட்லாம்.
ம்
இதில் வந்து பூச்சி இந்த விழுந்துருக்கு பார்த்தீங்களா, இது வந்து பூச்சி இலை.
ஆ
இந்த உழுது பார்த்தீங்களா, இந்த பூச்சி இந்த மரம் இந்த வயல் ஓரத்தில் நம்ம நட்டு வச்சுருந்தோம்னா இதில் வர்ற பூச்சி வந்து இதில் தின்னும், அங்கே போகாது.
ம். ம். ஓ! இங்கேயே நின்றும், அங்க எதுவும் போகாது.
இதை விட இது உணவு அதுக்கு தே இதை விட அதிக சுவை உள்ளதாக இருக்கும்போது இங்கே வந்துடுது, அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
இப்போ இதில் பூச்சி உள்ளதுனால நம்மளுக்கு எந்த வாய்ப்பும் வர போகிறதில்ல.
ம்.
பயிரில் பூச்சி உள்ளாது.
ம். சரி, சரி.
இது இது ஒரு வகையான பூச்சி, ரசாயனம் இல்லாமல் பூச்சி கட்டுப்படுத்துறது. அது மாதிரி நொச்சி இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள். இது பூச்சி வரட்டி.
ம். ம்.
இது வயல் ஓரத்தில் நம்ம கண்டிப்பாக வைக்கணும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது நொச்சி.
ம்.
இதுலேயும் பூச்சி விழுந்துருக்கு பாருங்கள், எல்லாம் கருத்து போயிருக்கு பார்த்தீங்களா, பூச்சி இலையை தின்னுருக்கு பார்த்தீங்களா.
ஆ. ஆமா.
இந்த நொச்சி இந்த இலையெல்லாம் தின்னு பாருங்கள், ஓட்ட ஓட்டையாக இருக்குது பாருங்கள், பூச்சி தின்னுருக்கு.
ம்.
இது இங்கே இருக்கும் பொழுது என்ன ஆகிடுதுன்னா பயிரில் பூச்சி தாக்குதல் இருக்காது. பூச்சி தாக்குதல் பயிருக்கு போகாமல் இதுக்கு வரும்பொழுது நம்ம ரசாயனம் கொடுக்க வேண்டியதில்லை, ஒரு செலவு மிச்சமாயிடுது.
ம்.
இதுதான் அண்ணன் சொல்கிறது. இந்த மாதிரி இயற்கை விவசாயம் பண்ண உடலுக்கு கெடுதல் கிடையாது. இப்போ இப்போ ஐம்பது வயசாகிட்டு இப்போ மருத்துவமனையில் போய் சளி காய்ச்சல் இது மாதிரி எந்த ஒரு வியாதிக்கும் நம்ம போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
இப்போ இந்த இந்த வருஷத்துக்குள்ள சளி காய்ச்சல்னு போகல. நிறைய பேர் பார்க்க மருத்துவமனைக்கு போகிறாங்க, உடல் சரியில்லை சளி காய்ச்சல் அப்படின்னு போகிறாங்க. இயற்கையாக நம்ம உணவுகளை உண்ணும் பொழுது அந்த மாதிரி ஒரு எந்த தொந்தரவும் இல்லை. ஏதோ விபத்தில் அடிபட்டு ஆஸ்பத்திரி போகிறோமோ மருத்துவமனைக்கு போகிறோமோ அது மாதிரி நடக்குது ஒழிஞ்சு உடல்நிலை கோளாறு, எனக்கு சளி காய்ச்சல் தலைவலி இந்த மாதிரிலாம் வந்ததில்லை. இயற்கையாக இருக்கும் பொழுது அது உண்மையிலேயே நல்ல மாற்றம் தான் இருக்குது.
உரம் ஏதாவது போடுறீங்களா அது?
உரம் போடுறேன். உரம் போடுறேன் எப்படி போட்டிங்கன்னா இது ரசாயன உரம் போடுறது கிடையாது.
ம்.
என்னோடய வயலில் அறுக்கிற பயிர் கழிவுகள் இருக்குல்ல, அதை சேமித்து வைக்கிறோம்.
அது எங்கண்ணா சேமிச்சு வைக்கிறீங்க?
அதை இப்போ அந்த குப்பை தனியாக அதை அறுத்து கொண்டாந்து நம்ம மாட்டுகளுக்கு போக மாடுகளுக்கு போக மீதி உள்ளதை வந்து நம்ம இதில் தான் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறோம்.
ம். ம்.
இந்த மாதிரி சேமித்து வச்சுக்கிறோம். மாடுகளுக்கு தேவையானதை நம்ம பதப்படுத்தி வச்சுக்கிறோம். இது தேவையில்லாத இது மாதிரி போட்டு இந்த கழிவுகள் இதோட சாணத்தை சேர்ப்போம். நம்ம கொல்லையில் உள்ள புல் இருக்குல்ல, களைக்கொல்லி வந்து நம்ம பயன்படுத்த வேண்டியதில்லை. களைக்கொல்லி பயன்படுத்தி தான் நிறையா இப்போ சாகுபடி பண்ணி புல்லெல்லாம் அழிச்சிடறாங்க. புல் நம்மளுக்கு மீட்டு உருவாக்கம். அடுத்தது அது உரமாக மாறிடுது. இது கொத்தி பெரட்டும் பொழுது அதுவே தலைச்சத்து அதிலே கிடச்சிது. இந்த புல்லெல்லாம் வளர்த்துக்கு இந்த புல்லை மாடு திங்குது, இப்போ ஆடு வளர்க்குறோம் ஆடு திங்குது, கோழி புல் புல்லுக்கு கீழே ஒரு பூச்சி திங்குது. இந்த களைக்கொல்லி அடிச்சிக்கிறதுனால என்ன ஆயிடுதுன்னா அந்த பூச்சியெல்லாம் செத்து போகிறதுனால கோழிக்கான உணவு தடைப்படுது, மாட்டுக்கான புல் தடைப்படுது. இதெல்லாம் தடுத்து நம்ம இதை இந்த புல் இதெல்லாம் வெட்டி நம்ம இந்த மாதிரி குப்பை குழியில் நம்ம தேவையான இலைச்சத்துக்கள் முழுக்க கொட்டுற குப்பை இதெல்லாம் கொண்டாந்து இது மாதிரி ஒரு நம்ம தோட்டத்தில் ஒரு குப்பை குழி வெட்டிக்கிறோம். ஒரு பெரிய குழியை வெட்டிக்கிறோம். அந்த குழிக்குள்ளே கொண்டாந்து ஒட்டுமொத்த குப்பையும் இங்கே போட்டுரும்.
இந்த இடத்துல.
ஆமாம், இது மட்டை கழிவுகள், குப்பை, ம இந்த தென் தென்னை மட்டை தென்னை மட்டை, பப்பாளி இலை, தேக்கு இலை, புல், தென்னை மட்டை, தென்னை தென்னை மரத்தில் வர கழிவுகள் எல்லாம், நம்ம வீட்டில் காய்கறி கழிவு எல்லாத்தையும் இதில் போட்டுருவோம்.
ம்.
இந்த வெல்லம், நம்ம கடைக்கு போகும்போது வெள்ளை கழிவுகள் இருக்கும். நம்ம வீட்டில் போகிற தயிர், புளிச்ச தயிர், மோர், இது எல்லாத்தையும் இதில் ஊற்றுவோம். எல்லாத்துலேயும் இதில் போட்டு மண் கொஞ்சம் சேர்த்துட்டு இதை மூடிட்டோம்னா அடுத்தது நம்மளுக்கு தரமான நூறு சதவீதம் மண் உரம் கிடைச்சிரும். மண் உரம்னா மண்புழுவால் உருவாக்கப்பட்ட உரம். மண்புழு இதெல்லாம் தின்னுட்டு செரித்து உரத்தை கொடுக்கும், இயற்கையான மண்புழு உரம். அதை விட தரமான உரம் வேறு எதுவுமே கிடையாது மண்ணுக்கு இயற்கையான முறையில். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இயற்கையில் அண்ணன் சொன்னதுக்கப்புறம் அந்த பனை சொன்னார் அண்ணன். பனை வந்து ஒரு கோடி பனை நடணும், நீரை சேமித்து கொடுக்குது. அப்போ வந்து நான் எங்கள் தொகுதி முழுக்க நட்டோம் பனை, நம்ம வீட்டு கரையிலையும் நடணுங்கிறதுக்காக நட்டது தான் அதெல்லாம். இப்போ அண்ணன் சொன்ன திட்டத்துக்கு அப்புறம் ஒரு கோடி பனை திட்டத்தில் தொகுதி முழுக்க நட்டோம். நடும்போது நம்ம வீட்டுக்கும் வேலி ஓரம் முழுக்க நம்மளும் முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னோடய வேலி ஓரம் முழுக்க நட்டு இந்த அளவுக்கு வந்துருச்சு இப்போ. அது அப்புறம் குளம், நம்ம தேவையான குளத்தை வச்சு நம்ம அதுக்கு மீன் நம்மளுக்கு தேவையானதை உருவாக்கிட்டு நம்ம விற்க விற்பனைக்கு வருது. இந்த குளத்தை வச்சுருக்கிறோம். இது வந்து குஞ்சு வளர்க்குறதுக்காக சின்னதாக வெட்டி வச்சுருக்கோம். ஏன்னா பெரிய இடத்துல நம்ம குஞ்சு வளர்க்க முடியாது, இறை போடணும். ஒரு பெரிய ஒரு ஏக்கர் குளத்தில் நம்ம வளர்த்து அதில் இறை போட்டு குஞ்சு வளர்க்கறத விட ஒரு சின்ன இடத்துல கொஞ்சம் குஞ்சியை வளர்த்து அதுக்கு வலை கட்டி மற்ற ஆமை மற்ற உயிரினங்கள்லாம் உள்ளே போகாமல் அதை பாதுகாத்து இதில் குஞ்சை வளர்த்து இதில் இருந்து பக்கத்தில் இருக்க கொஞ்சம் பெரிய குளத்தில் விட்றோம். அப்போ மீன் வளர்ப்புக்கு இது பயன்படுது. மீன் வளர்ப்பு பயன்படுறது இல்லாமல் நம்ம இயற்கையான குளத்துக்கு நேரடியாக ஆற்றுலேருந்து வர தண்ணியை பயன்படுத்துகிறோம்னு வச்சுங்க. அவங்க யாராவது உரக்கழிவுகள்லாம் அதில் க இறக்கி விட்டுருப்பாங்க. தண்ணியை வச்சு கூடுதலாகவும் வடிய விடுவாங்க. ரசாயனம் அடிச்சுட்டு அந்த தண்ணியை வடிய விடுவாங்க. அது நேரடியாக நம்ம பங்குக்கு வரும்பொழுது இயற்கை விவசாயம்னு சொல்ல முடியாது. நாம் இயற்கை விவசாயம் பண்ணுறோம், அது இயற்கை முழுமையான இயற்கை விவசாயம்னு சொல்ல முடியாது. அப்புறம் நம்ம என்ன பண்ணோம், நம்ம கொல்லையில் மழை பெய்கிற தண்ணியை வாய்க்கால் வழியாக வடிய வச்சு அதை குளத்துல கொண்டாந்து விட்டுறோம். இந்த பக்கமாக வாய்க்கால் வழியாக கொல்லையில் நம்ம கொல்லையில் மழை தண்ணியை வந்து இப்படி கொண்டாந்து இதில் சேகரிச்சுக்கிறோம். இது கீழே ஒரு குழாய் இருக்குது, இந்த மூழ்கி இருக்கு பாருங்க குழாய். அந்த குழாயில் சேகரித்து இந்த குளத்துல நொப்பிக்கிறோம். நொப்பிக்கிட்டு இந்த தண்ணியை நாளடைவில் நம்ம வயலுக்கு தேவையாகும் போது பயன்படுத்திக்கிறோம் தேக்கி வச்சு. அப்போ இது இயற்கை நூறு சதவீதம் இயற்கையான விவசாயம் இதுதான். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆற்றுலேருந்து தண்ணியை விடுவாங்க. அது நூறு சதவீதம் விவசாயம் கிடையாது, ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜ் அந்த அந்த மாதிரி சதவீதம் தான் வரும். ஏன்னா அவங்க ரசாயனம் வந்து ஆற்றுலேயே கலந்து வருது. அது இதுதான் அண்ணன் சொன்ன மாதிரி இயற்கையாக தண்ணியை நம்மளே சேகரித்து இயற்கை முறையில் சாகுபடி பண்ணுறது. அந்த குளத்துல மீன் வளர்க்குறோம். மீன் வளர்த்துட்டு அந்த குளத்துல கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் அந்த இடமாற்றம் பண்ணி இந்த மாதிரி பெரிய குளத்துல வரும். இந்த மேய்ஞ்சிட்டு இருப்பாங்க. இதில் இதுவும் இயற்கையாக இதுக்கான உரம் என்ன பார்த்தீங்கன்னா, இதில் இருக்க சைடில் இருக்க புல் புல் திங்கிறதுக்கான ஒரு கெண்டை மீன் இருக்குது. அது நம்ம செயற்கை உரங்களை மீனுக்கும் போடுறது கிடையாது. மீனுக்கு செயற்கை உரங்களை போட்டிங்கன்னா அதுவும் ஒரு வகையில் கெடுதல் தான். கடையில் வாங்கி மீன் உரம்னு கொடுக்குறாங்கல்ல, அதுவும் வந்து நம்ம உடலுக்கு கெடுதல் தான் விளைவிக்கும். ரசாயன முறையில் வளர்க்காம இந்த மீன் பூச்சிகள்லாம் வருது பாருங்கள், இந்த பூச்சிகள்லாம் மேயுதுல இதெல்லாம் மீனே சாப்பிட்ரும். மேலே பூச்சிகள் மேயும், இதை மீன் திங்கும். ச ஓரத்தில் இருக்க புல்லுகள்லாம் திங்கும், புல்லு திங்கிற மீன் இருக்குது. சேற்றுல வளர்கிற மீன் இருக்குது, சேற்றுல உள்ள பூச்சிகளை எடுத்துகிட்டு இது மாதிரி இயற்கை முறையில் தான் இந்த தண்ணியில் மீன் வளர்க்குறோம். இப்போ பார்த்து மாடு வளர்க்குறோம்.
இது வந்து நாட்டு மாடு கிடையாது. நாட்டு மாட்டில் உற்பத்தியான மாடு தான் இது. ஆனால் தொண்ணூறு நூறு சதவீதம் நாட்டு மாடு கிடையாது. இப்போ நாட்டு மாடு பார்த்திங்கன்னா முன்னாடி எங்கள் அப்பாலாம் நிறையா வச்சு வளர்த்துருந்துருக்காங்க. நான் நிலத்துக்கு எல்லாத்துக்குமே நாட்டு மாடு நிறையா வச்சுருக்காங்க. அப்போ காலப்போக்கில் நாங்கள்லாம் படிப்பு அது மாதிரி வெளிநாடு வேலை இது மாதிரி பண்ணும்போது அப்பாவுக்கு அப்புறம் அந்த இது பண்ணலை. இப்போ நான் நாம் தமிழர் வந்ததுக்கப்புறம் அதில் ஈடுபாடு வந்து அண்ணா சுப்பேச்செல்லாம் கேட்டு அது நாட்டு மாடுகள்லாம் வளர்க்கணும்னு வளர்த்தேன். நாட்டு மாடு, தேனி பூச்சி, தேனி வளர்த்தேன், நாட்டு மாடு வளர்த்தேன். இயற்கை விவசாயங்கள்லாம் முன்னெடுத்து விவசாயம் பண்ணுவோம். அந்த மாதிரி நான் காலகட்டத்தில் மாறி வந்தப்பறம் மாட்டு இந்த கஜா புயலில் கொஞ்சம் மாடுகள்லாம் இறந்து போச்சு. மாடு, தே, கோழி, முயல் எல்லாமே வளர்த்தேன், இறந்து போச்சு. ஆனாலும் இப்போ இந்த இப்போ ரெண்டு மூணு மாடு வச்சுருக்கிறேன். இந்த மாடு வந்து இந்த புல்லுகள்லாம் மேய்ஞ்சிக்குது. இப்போ நம்ம வெளியில் போய் மாடை மேய்க்கணும் அப்படின்னு கிடையாது. இந்த மாடு நடந்து மேய்யணும். கட்டி போட்டே வளர்த்தாக்குள்ள அந்த மாடு இயற்கையாக கிடையாது. மாடு நடக்கணும். கட்டி போட்டு ஒரு கொட்டாவுக்குள்ளேயே அந்த நகரத்துல எல்லாம் வளர்க்குறாங்க, புல்லை போட்டு கட்டி போட்டு. அது வந்து அந்த மாட்டு பார்த்திங்கன்னா அந்த மாட்டுக்கு ஒரு ஆரோக்கியம் கிடையாது. மாடு நடந்து புல்லை மேய்ஞ்சி இயற்கையாக சாப்பிடணும். அது மாதிரி பெரிய கயிறு போட்டு கட்டி இது மாதிரி மேய விட்றது. மேய விட்டு நம்ம புல்லும் ஒரு கிராஸ் கட்டிங்னு சொல்கிறாங்கல்ல, புல்லை சரியான அளவில் வளர வச்சு வச்சுருப்போம். அது மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். அதுலேருந்து வர சாணத்தையும் நம்ம பயன்படுத்திக்கிறோம். சாணத்தில் வந்து இயற்கை உரமாக அங்கே பயன்படுத்திக்கிறோம். இப்போ வெளியிலேருந்து ரசாயன உரம் வாங்குறதுக்கான ஒரு தேவையும் நமக்கு கிடையாது. மீன்களில் வர வேஸ்ட்டையும் நம்ம அங்கே தான் போட்டுக்கிறோம். குப்பை குழியில் கழிவுகளும் ஒரு இடத்துல சேர்த்துக்கிறோம். கொள்ளையும் சுத்தமாக இருக்குது. கழிவுகள் ஒரு வருஷத்துக்கு தேவையான கழிவுகள் சேர்ந்து மக்கி அது உரமாயிடுது. அதை அடுத்த வருஷம் நம்ம வயலுக்கு பயன்படுத்திக்கிறோம். வயல்லேருந்து வர தேவையற்ற கழிவுகள்லாம் திருப்பி குப்பை குழிக்கு வருது. தென்னை மரத்தில் இருக்க குப்பைகள்லாம் திருப்பி போகுது. இயற்கை முறையில் நூறு சதவீதம் அண்ணன் சொன்னது சரி. ஒரு அந்த தற்சார்பு பொருளாதாரம் வந்துட்டு தான் சர்க்கிளும் கரெக்டாக இருக்குது. அந்த உணவு சங்கிலி பாதை ஒன்று ஒன்று தொடர்ச்சியாக வருது. எந்த இதுவுமே வெளியில் போய் வாங்க வேண்டிய தேவையில்லை. காய்கறி, கொத்தரங்காய், வெண்டிக்காய், இந்த காயின்னு வர காய்கறியை தான் நம்ம சாப்பிடணும் போவோம். அது நம்ம இயற்கையில் நம்ம உருவாக்க முடியும். நம்ம மண்ணுக்கு நம்ம வாழ்கிற மண்ணில் எதெல்லாம் ஒரு முட்டைக்கோசு நம்ம இந்த மண்ணில் உருவாக்க முடியாது, உருளைக்கிழங்கு உருவாக்க முடியாது. ஆனால் காயின்னு வர்றது முருங்கைக்காய், நான் முருங்கை மரம் வச்சுருக்கேன். அந்த குளத்து ஓரமெல்லாம் பார்த்திங்கன்னா முருங்கை மரம் வச்சுருப்பேன். அந்த இலை கொட்டி அதை மீனும் சாப்பிடும். முருங்கைக்காய் முருங்கை மரம் வச்சுருக்கேன். மாமரம் வச்சுருக்கிறேன், மாங்கன்று வச்சுருக்கேன். மாமரம் ஒரு இப்போ பெரிய மரமாக ஆறு ஆறு ஏழு மரம் இருக்குது. இப்போ சின்ன கன்றுகளில் ஒரு இருபது கன்றுகள் இப்போ இப்போ வச்சுருக்கேன், மரக்கன்றுகள். கொய்யா வச்சுருக்கோம், கொய்யா மரம் இருக்குது, கொய்யா பழம் கிடைக்கிது, மாங்காய் கிடைக்கிது. தென்னை மரம் வச்சுருக்கோம், தேங்காய் கிடைக்கிது. தென்னை மரத்துலேருந்து வீடு கூட்டுற வழக்க மரம் அதிலே கிழிச்சிக்கிறோம். வழக்க மரம் வரைக்கும் நான் வெளியில் வாங்க வேண்டியதில்லை. வழக்க மரக்குள்ளே தற்சார்புக்குள்ளே எனக்கு உபயோகமாக இருக்குது, அது வாங்குறதில்ல. வீட்டுக்கு வேலி கட்டுறதுக்கான பாலை ப அதிலே மரத்துலேயே எடுத்துக்கிறேன், பாலை கிழிச்சு பயன்படுத்திக்கிறேன். தென்னை மரத்துக்கு வீட்டுக்கு இருக்க இயற்கையாக அந்த கூ மாடி வீடு கட்டியிருந்தாலும் மேலே கூரை போட்டு அந்த இயற்கையை அனுபவிக்கிறதுக்கு கூரை தேவையான கீற்று எனக்கு இங்கேயே கிடச்சிருது. கீற்று போகிறதுக்கு பாலை கிடச்சிருது. மூங்கில், அதுக்கு கொட்டாக போகிறதுக்கு மூங்கில் மூங்கில் வச்சுருக்கிறேன்.
எனக்கு என் தேவைக்கோ என் வீட்டு தேவைக்கோ வெளியில் போகாத பால் மாட்டிலேருந்து எடுத்துக்கிறேன். கோழி முட்டை, கோழி வளர்க்குறேன், கோழி எடுத்துக்கிறேன். தேன் எனக்கு தேவையான தேனை நானே உருவாக்கி இந்த வச்சுருக்கேன் பாருங்கள். தேனி நான் வளர்த்து அதை நான் அரசு தோட்டக்கலைத்துறையிலேருந்து தான் கொடுத்தாங்க. அதை வளர்த்து பயன்படுத்தி நான் தேன் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லாமே தற்சார்பு பொருளாதாரத்தில் இயற்கை விவசாயத்தில் முடியும் ஒரு தனி மனிதனால் அப்படிங்கிறதுக்கு அண்ணனை கே அண்ணனோட பயணித்து அண்ணனோட பேச்சை கேட்டு நான் வந்து செஞ்சுருக்கேன். அப்போ சாத்தியம் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? இந்த மழைநீர் சொன்னல, சேகரிப்பு எப்படி கொண்டு வரணும்? இந்த கொல்லையில் பெஞ்ச மழையெல்லாம் இந்த வாய்க்கால் வழியாக அப்படி வந்துடும். இயற்கையாக மழைநீரில் எல்லா சத்துக்களோட இந்த இது வந்து வயலுக்கு தேவைன்னா இந்த இந்த அணையை திறந்துக்கும், வயலுக்கு தேவைன்னா இதை திறந்து விட்டுருவோம். இது வழியாக வயலுக்கு தேவையான தண்ணி போகும், குளத்துக்கு தேவையான தண்ணி அது நேராக உள்ளே போயிடும். இந்த மாதிரி மழைநீரை சேகரித்து நம்ம பயன்படுத்தணும். அது நான் அண்ணன் சொன்ன மாதிரி மழைநீர் சேகரிப்பு பண்ணுறேன். இந்த கீற்று பாருங்கள், தென்னை மட்டையை வந்து நாங்கள் வேலை இல்லாமல் இருக்கிற நேரத்தில் அந்த மட்டையை முடஞ்சி கீத்தாக்கிக்குவோம். இந்த கீற்று வந்து ஒரு கீற்று வந்து இப்போ பன்னெண்டு ரூபா போகுது. ஒரு கீற்று பன்னெண்டு ரூபா, ஒரு மட்டைக்கு ரெண்டு கீற்று இருபத்தி நாலு ரூபா ஒரு மட்டைக்கு வருமானம் வருது. ஒரு தென்னை மட்டைக்கு மாதத்துக்கு ஒரு நம்ம கொல்லையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு மட்டை முந்நூறு மட்டை விழுது. அதை கீத்தாக்குனாலே ஒரு வருமானம் வந்துடுது. இந்த கீற்று வந்து அந்த பாருங்கள் எடுத்து நம்ம தேவைக்கு பயன்படுத்தினா வெளியில் கேட்குறவங்களும் கொடுக்குறோம் தென்னங்கீற்று. இந்த கீற்று போகிறதுக்கு நான் பாலையும் கொல்லையில் கொட்டி கிடக்குல, அந்த பாலையை பொறுக்கி கிழிச்சோம்னா பாலை வந்து ஒரு பாலை பத்து ரூபா அஞ்சு ரூபா அந்த மாதிரி போகுது, அஞ்சு பத்து அந்த மாதிரி அந்த பாலையோட தரத்துக்கு தகுந்த மாதிரி போகுது. அது ஒரு வருமானம். எல்லாமே வருமானம் தான். தேங்காய் அறு அறுபது நாள் நாற்பத்தஞ்சு நாளைக்கு கூட தேங்காய், இளநீர் இளநீ நம்மளும் சாப்பிட்டுக்கிறோம். வீட்டுக்கு தேவையான தேங்காய் எடுத்துட்டு அதை வித் பாக்கியை விற்பனைக்கு கொடுக்குறோம். தென்னை மரத்தாலையும் வருமானம் வருது. தேக்கு கன்றுகள் வந்து நம்ம சேமிப்பு திட்டம் மாதிரி வருங்கால வைப்பு நிதி மாதிரி நம்மளுக்கு அடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு சேமிப்பு பணம் வைக்கிறனால அது மாதிரி ஒவ்வொரு மரம், ஒரு மரம் இப்போது இது போட்டு வந்து ரெண்டு வருடம் ஆகுது. இன்னும் பத்து பதினஞ்சு இருபது வருடத்தில் இந்த மரமாயிடும். மரமாயிட்டா ஒரு மரம் குறை குறைஞ்சபட்சம் முப்பதாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் இப்போ போகுது. அந்த நேரத்தில் எவ்வளோ போகுதுன்னு சொல்ல முடியாது. அப்போ நம்ம எவ்வளோ ஒரு இரநூறு தென்னை மரத்தை தேக்கு கன்றுகளை உருவாக்கி வச்சுருக்கேன். அது ஒரு வைப்பு ஊதியம் மாதிரி அது கிடைக்கும். நம்ம தேக்கு மரம் வந்து நம்ம பணத்தை சேமித்து வைப்பு நிதியில் வைக்கிற மாதிரி, இந்த செலவெல்லாம் வருமானம் சாப்பிட்டு இருக்கும்போது சேமிப்பு நிதி மாதிரி இந்த தேக்கு கன்றுகள், இந்த சந்தன கன்றுகள், செம்மரம், இந்த மரமெல்லாம் கொஞ்சம் நட்டு பயிர் பண்ணி வச்சுக்கிறோம். இது வந்து நம்ம பூ தேவைக்காக விற்பனைக்கும் வச்சுக்கலாம். இது ஆரம்பமாக ஒரு பத்து இது நம்ம மண்ணில் எப்படி வருதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக பயிரிட்டுருக்கோம். இப்போ மல்லிகை செடி, இந்த அரும்பு மல்லிம்பாங்க, அந்த செடி இது அரும்பு மல்லி செடி. இது இந்த நம்ம வீட்டுக்கு தேவையான பூ தேவை பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த நூறு கிராம் கூட இப்போ முந்நூறுரூபா இரநூறுபா அது போகுது, நல்ல விலை போகுது. அந்த பூச்செடி இப்போ தான் கொண்டு வரேன். இதுக்கு போய் உரம் பார்த்திங்கன்னா நம்ம சாணி உரம் தான். இங்கே பாருங்க, மாட்டுச்சாணி அந்த மாதிரி உரம் தான் ஃபுல்லாகவே. வேறு எதுவும் நமக்கு தேவையில்லை. நல்லா வருது, அதுலேயே தான் நல்லா வருது. இது பூச்செடி, அதுவும் நம்மளுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான பூவும் கொடுத்துருது. அந்த இதில் கொண்டு வரோம். சுண்டைக்காய் செடி, அது நல்ல காய் சத்துள்ள செடி தாவரம் சுண்டைக்காய்.
இது மாங்கன்றுகள் சொன்னல, இப்போ புதுசாக உருவாக்குறது அது மரம், இது கன்றுகள் அடுத்த அடுத்த இதுக்காக உள்ளது மாங்கன்றுகள் தயார் பண்ணோம். இது கொய்யா புதுசாக உற்பத்தி பண்ணுறோம் அடுத்த வருமானத்துக்காக. இது தேவையான சுண்டைக்காய், எல்லா விதமான சக்திகளும் முடிஞ்சது. சுண்டைக்காய் நம்ம வீட்டிலேயே கிடச்சிருது, பூத்துருக்கு, காயெல்லாம் பறிச்சாச்சு. சுண்டை வத்தலாகவும் நம்ம விற்றுக்கலாம், வத்தலாகவும் பயன்படுத்திக்கலாம். மழை காலத்தில் இது மாதிரி சுண்டை வத்தல் பயன்படுத்திக்கலாம். சுண்டைக்காய் இப்போ நம்ம வீட்டுக்கு வர்ற அக்கா தங்கச்சிக்கெல்லாம் பறிச்சுட்டு போவாங்க, உறவுகள், என்ன தேடி வர்ற நண்பர்கள், அது போக விற்பனைக்கு வேணாலும் கொடுக்கலாம். இது நிறையா சுண்டைக்காய் செடி இது மாதிரி சுற்றி சாவடி பண்ணுறோம் வேலி ஓரத்துலலாம். அது கிடாரங்காய், அது ஊறுகாய் போடுறதுக்காக அதை பறித்து ஊறுகாய் போட்டுக்கிறோம். கிடாரங்காய் ஊறுகாய் கிடச்சிருது, காய்கறி கிடச்சிருது. இப்போ வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி. இது இப்போ நீங்கள் பேட்டி எடுக்க வந்த நேரம் பார்த்தீங்கன்னா மழை ஒரு தொடர்ந்து ஒரு மாதம் நல்ல மழையாக போச்சு. அதனால் அந்த செடியெல்லாம் அழிஞ்சிருச்சு. அது வந்து அதுங்க தான் வெண்டியெல்லாம் போட்டிருந்தேன். வெண்டி, கொத்தரை, தக்காளி, கத்திரிக்காயெல்லாம் போட்டிருந்தேன். அது மழையில் அழிஞ்சிருச்சு. இது எலுமிச்சை கன்றுகள், இந்த பார்த்தீங்கன்னா வரிசையாக போட்டிருப்போம். இது எலுமிச்சை கன்றுகள். இதெல்லாம் தற்சார்புள்ள அண்ணன் சொன்னதுக்கு அப்புறமா நம்ம கொண்டு வர்றது தான். ஒரு அடுத்த உற்பத்தி பாருங்க, வரிசையாக எட்டு அடி விட்டு வரிசையாக சாகுபடி பண்ணிக்குவோம். மாங்கன்றுகள், எலுமிச்சை கன்று, மல்லிகைப்பூ கன்று, தென்னை, சப்போட்டா, பழக்கன்று, இதெல்லாம் அஞ்சு வருஷத்தில் காய்ப்புக்கு வந்துருச்சு. இது வச்சு நான் வச்சு அஞ்சு வருஷம் ஆகுது. கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அயலகத்துலேருந்து வந்து வைக்க வச்சு இதெல்லாம் பயிர் பண்ணேன். இப்போ காய்ப்புக்கு வந்துட்டு நல்லா காய்க்குது. நம்மளுக்கு தேவையான பழ தேவை, சத்தான பழம், எந்த எந்த ரசாயன உரமும் இல்லாமல் பழுக்க வச்சுக்கலாம். இப்போ பல் ப பறித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் இயற்கையான முறையில். இங்கே பாருங்கள், இந்த இலைகளை ஆடுகளுக்கும் போட்டுக்கிறோம். அந்த கண்ணை பாருங்கள், அணில், வௌவால், அதுக்கும் உணவு, பல்லுயிருக்கான உணவு, அந்த தேவையும் ஃபுல்லாக பூர்த்தி பண்ணியிருக்கோம். அண்ணன் சொல்கிற மாதிரி நம்ம எல்லா உயிர்களுக்கான உணவு தேவையும் கொடுத்துட்ருக்கோம். இது அணில் கடிச்சு வௌவால் இது மாதிரி சாப்பிட்றது. அப்புறம் ரசாயனம் பயன்படுத்தணும்னா இதெல்லாம் வராது. தட்டான், வௌவால், இந்த இந்த இனமெல்லாம் நம்மள்கிட்ட வரவே வராது. அணில் இதெல்லாம். இதுதான் தேக்கு மரம் சொன்னால் உங்களுக்கு தெரியும். இது மற்றும் ஒரு மல்லிகை, கொடி மல்லிகை, இதுவும் பூக்களுக்காக வளர்க்குறது. இது எலுமிச்சை, இது வேம்பு, கொய்யா, அது நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய். இதெல்லாம் இப்போ அடுத்த கட்டமாக, முதல் கட்டம் மரமாக ஆகிருச்சு, ரெண்டாவது கட்டம் அதை பயன்படுத்துகிறோம். இந்த பாருங்கள் வாழை, இதுக்கு இயற்கை உரம் தான். இது வாழை சாகுபடி. இதுலேருந்து தண்டு நம்ம சாப்பிட்றோம், காய் பறிச்சுக்கிறோம், இலை சாப்பாட்டுக்கு பயன்படுத்திக்கிறோம். இலை உணவு வந்து கேட்டாலும் நம்ம உணவு வச்சுருந்தப்பெல்லாம் இலை இங்கேருந்து அப்போ நிறையா போட்டு கொண்டு போயிட்டு இருந்தேன். தேன் பொட்டி வச்சு வளர்த்தேன். கோழி, இதில் முயல் வளர்த்துக்கிட்டு இருந்தேன். இது கஜா புயலில் இந்த மரம் கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. இது தேன் பொட்டி. கஜா புயலில் ஒரு இருபது பொட்டி வேளாண் துறையிலேருந்து எனக்கு தோட்டக்கலைத்துறை வேளாண் துறையிலேருந்து கொடுத்தாங்க. வளர்த்து நல்ல வருமானம் தேனில் வந்தது. கஜா புயல் எல்லாம் உடஞ்சிருச்சு.
எலுமிச்சை மரம், நாவல் மரம், இது நாவல் மரம். இந்த வேப்ப இலையெல்லாம் கொட்டுதில்ல, நம்ம வேப்ப வேப்ப மரம் இருந்து அது நம்மளுக்கு கசப்புத்தன்மை கொடுக்கல. உரச்சு உரத்தில் அது சேரும் பொழுது அது ஒரு வகையான கசப்புத்தன்மையை கொடுத்தது. வேப்பம் புண்ணாக்கு இதிலே கலந்துருது. வேப்பங்கொட்டையெல்லாம் கொட்டுவோம், அதுவும் குப்பையில் போடுவோம். இதெல்லாம் இயற்கை உரத்தில் வே கசப்புத்தன்மை கொடுக்கக்கூடியது. எலுமிச்சை மரம் ரொம்ப காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? எலுமிச்சை கன்றுகள் உருவாக்கியிருக்க, மரம் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இயற்கை உரம் போடுறதுனால எல்லா வருஷமும் எல்லா மாதமும் காய்க்குது. இது காய் இருக்குது, பிஞ்சு இருக்குது, பழம் இருக்குது. பழமும் இருக்குது, மேலே பிஞ்சு இருக்குது, அடுத்த பூவும் இருக்குது, காயும் இருக்குது. தொடர்ச்சியாக அதை பயன் கொடுக்குது இயற்கை உரத்தில். செயற்கை உரம் போட்டிங்கன்னா அந்தளவுக்கு இருக்குமாங்கிறது எனக்கு முழுமையாக தெரியலை, பயன்படுத்தாதனால. நாவ மரம், எலுமிச்சை மரம், பப்பாளி, கொய்யா, இந்த கட்டில் இதுவே ஒரு இயற்கை முறையானது தான். இந்த கயிறு போட்டு அந்த காலத்தில் படுத்திருந்தாங்கல்ல, அதுக்காக கயிறு பின்னி வச்சிருந்து நான் அது கட்டில் ஒரு பெரியவர் சொன்னார், கயிறு கட்டில் படுத்து வெறும் சட்டையில் படுத்து தூங்கினோம்னா அது ஒரு அக்குபஞ்சர் வைத்தியம் வழிமுறை, அது உடம்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் அதை படுத்தோம்னா அந்த இது நல்லா தெரியுது. இந்த கயிறு கட்டிலில் படுத்து தூங்குறது, படுத்திருக்கிறது, ஓய்வு எடுக்கிறது, அந்த ஓய்வு நம்ம உடம்புக்கான அசதி போகிறது எல்லாமே இந்த கயிறு கட்டில் நடக்குது. அதுவும் இயற்கை முறை, அதையும் பண்ணி பார்த்து அனுபவிச்சுட்டேன். இப்போ அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் எல்லாமே சரியான வழிமுறை. ஐயா ஐயா நம்மாழ்வார் சொன்னது, அண்ணன் சொன்னது, அதில் ச தற்சார்பு வர முடியுங்கிறத முழுமையாக நான் அடைஞ்சிட்டேன் அடைஞ்சிருக்கேன். இன்னும் நிறைய செய்யணும், எனக்கு ஓய்வு கிடைக்காதனால செய்ய முடியல. ஆட்கள் பற்றாக்குறை கிடைக்கிது, அதுக்கு நூறு நாள் வேலைக்கெல்லாம் போகிறதுனால ஆட்கள் பற்றாக்குறை. மொத்தத்தில் அண்ணன் வந்து எந்த அளவுக்கு அறிவார்ந்து யோசித்து ஒரு சமுதாயத்தையும் ஒரு அரசியல் கட்டமைப்பையும் மண்ணை நேசிக்கிறாருங்கிறதுக்கு நான் உள்வாங்கி அதை அனுபவிச்சிட்டேன். அனுபவித்து அதில் அண்ணன் சொன்னது அத்தனையும் உண்மை. அது அதை ஏளனமாக பேசுகிறவங்க யார் வந்தாலும் நான் எடுத்து சொல்றதும் தயாராக இருக்கேன். எவ்வளோ நான் நேர்மையாக அவங்க கண் முன் காமிக்கவும் தயாராக இருக்கேன். பப்பாளி, நாவையிலேருந்து, காய்கறி தற்சார்பு வெண்டியிலேருந்து, தற்சார்பு நிலத்துலேருந்து, தேங்காயிலேருந்து, அனைத்து பழ மரங்கள்லேருந்து, நெல்லிக்காய், ஊறுகாய் போடுறதுலேருந்து, சுண்டை மற்ற காய்கறிலேருந்து, தேன் வளர்ப்புலேருந்து, தென்னம்பிள்ளை கண் உருவாக்கம் அதுக்குள்ளே பண்ணியிருக்கேன். பின்னாடி தென்னங்கன்று உருவாக்கம், தேன், அதை காமிக்கிறவங்க. துளசி, இந்த வீட்டுக்கு பக்கத்தில் துளசி வளர்க்குறோம். அது நடந்து வரும்போது துளசி சாப்பிடும்போது சளி இந்த மாதிரி வியாதிகள்லாம் நம்மளுக்கு வராது. இது இப்போ இது பாருங்கள், தூதுவளை வீட்டு ஜன்னலே வளர்க்குறேன். இந்த ஜன்னலில் ஒரு கொசு விரட்டி மாதிரி பாம்பு கும்பு போகிற அதில் முள் இருக்கும் நிறையா. இது இந்த ஜன்னலுக்கு வந்து வலை போகிறத விட இதுக்குள்ளேயே பூந்து பாம்பு உள்ளே வராது. இயற்கையான காற்று முழுமையாக உள்ளே வரும். வீட்டுக்குள்ளே உட்காந்து பார்த்தீங்கன்னா இயற்கை காற்றுகள் அப்படியே நம்மளுக்கு நேரடியாக கிடைக்கும். பாம்பு பூச்சி வராததுக்கு இது இந்த இலையை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறோம். துவையல் அரைச்சிக்கிறோம், ரசம் வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறோம். இதில் இந்த இலையை பயன்படுத்துறதுனால உடம்புக்கு சளி அந்த மாதிரி எந்த இதுவும் வராது. துளசி இருபத்தி நாலு மணி நேரம் ஆக்சிஜன் கொடுக்கக்கூடியது. இந்த காற்று தான் உள்ளே வருது. அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு ஆக்சிஜன் கிடைக்குது. மருத்துவ குணம். இது கொய்யா கொய்யா மரம், அது சப்போட்டா மரம் பார்த்துட்டீங்க.
இங்கே கீரை வகைகள், இது ஒரு வகையான இதுதான். அது மூலிகை செடி. அது திப்பிலி, இது திப்பிலி, இது மருத்துவ மூலிகை செடி திப்பிலி. இது வந்து பிரண்டை, இது ஒரு ஜன்னலில் வச்சு வளர்க்குறேன், குள்ளக்குழியை வளர்க்குறேன். இது பிரண்டை செடி, இதுவும் துவையலுக்கானது. இது ஒரு வீட்டு ஜன்னல்லே வளர்க்குறேன். இது துளசி, இதெல்லாம் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஆக்சிஜன் குடிக்கக்கூடிய செடிகள் தான். அது மருத்துவ மூலிகை செடி. வல்லாரக்கீரை, மல்லிகை, இது இருபத்தி நாலு மணி மூலிகை கொடுக்கக்கூடிய செடி. இது புங்கை, இயற்கையான காற்றுக்கு உள்ளது. பப்பாளி மரம், தேவைக்கான பப்பாளி. பப்பாளி பழம் தேவைன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே பறிச்சுக்கிறேன், யாரும் கேட்டாலும் கொடுக்குறேன். எந்த கெமிக்கலும் இல்லாமல் நம்ம பழுக்க வச்சு சாப்பிட்றோம். கடையில் வாங்கி போனால் கெமிக்கலை வச்சு பழுக்க வைப்பாங்க. அந்த மாற்று இது. மாங்கன்றுகள், அது அறநெல்லி, அறநெல்லிக்காய். இது வாதம், இது வந்து முந்திரி பருப்பு மாதிரி உள்ளது, வாதம் மரம்னு சொல்லிட்டு அதில் ஒரு பருப்பு இருக்கும், அது முந்திரி பருப்பு மாதிரி உள்ளது. அது உடல் ஆரோக்கியத்துக்கு உள்ளது. இன்றைக்கி அறநெல்லிக்காய் இது. இது மாமரம். இது வாழைக்காய் பார்த்துங்க, தேவையான வாழைக்காய் எனக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. கொடுத்துட்டு வாழை முட்டு, வாழைத்தண்டு எல்லாமே உணவுக்கு தேவையானது கிடச்சிருது. விற்பனைக்கும் கொடுக்குறேன். எலுமிச்சை கன்றுகள்லாம் தொடர்ச்சியாக உருவாக்கிக்கிட்டே இருக்கேன். இதெல்லாம் பாருங்கள், பெரிய கன்றுகளாக வந்துட்டு அதுக்கு முன்னாடி உருவாக்குனது இது. அந்த பார்த்ததுக்கு அப்புறம் உருவாக்குன, முன்னாடி உருவாக்குனது. இதில் தான் நம்ம கோழி வளர்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அதை நிப்பாட்டி வச்சுருக்கேன். இதில் கோழி வளர்ப்பு பண்ணியிருந்தேன். கஜா புயலில் அடிபட்டதுனால நிப்பாட்டி வச்சுருக்கேன். திரும்ப நான் உற்பத்தி பண்ணணும் கோழியெல்லாம். இந்த மழையெல்லாம் முடிஞ்சு திருப்பி ஆரம்பிக்க போகிறேன். இங்கே தான் இதுதான் தேன், தேன் போட்டி. இந்த வச்சுருக்கேன்ல, இது தேன் பெட்டி. இதில் வந்து பாதிக்கப்பட்ட பெட்டி, அதில் இருந்தால் பூச்சியெல்லாம் பறந்துருச்சு. இதில் வந்து இருக்குது. இப்போ இந்த ஒரு பொட்டியை மட்டும் சரியாக பயன்படுத்திட்டு வர்றேன். இது மழையில் எதுவும் பாதிக்காமல் அந்த பொட்டி இருக்குது. இந்த இதான் தேன் இதாக இருக்குது பாருங்கள், உற்பத்தி ஆகி உள்ள இருக்குது பார்த்தீங்களா, தேன் உற்பத்தி ஆகி வந்திருக்கு. கொசு இந்த பறக்குது பாருங்கள், ஒன்றும் பண்ணாத, அது பயப்படாதீங்க. இந்த இருக்குது பாருங்கள். இது தேவையான தேன் எனக்கு எடுத்துக்கிறேன் மாதம் மாதம். இது வேளாண் துறையிலேருந்து தான் கொடுத்து வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இது நிறையா வளர்த்து நிறையா வருமானம் இருக்குது. இதில் எனக்கு நேரம் இல்லை. நேரம் இருந்தால் இன்னும் நிறையா செய்யலாம், செய்யணும்னு ஆசை இருக்குது, பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ தேவையான எனக்கு தேவையான தேனை இதுலேருந்து எடுத்துக்கிறேன். அது மாதிரி தென்னங்கன்று உற்பத்தி பாருங்க. எனக்கு மரத்துலேருந்து ரொம்ப உயரமான மரத்தில் விழுகிற தேங்காவை தென்னங்கன்று நான் உற்பத்தி வித் உற்பத்தி பண்ணி விற்றுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வருமானம் எப்படி வருது? தேங்காயிலேருந்து வருது, தென்னங்கன்றுலேருந்து வருது, தென்னங்கீத்துலேருந்து வருது, பாலை உற்பத்தி, முருங்கைக்காய் வச்சுருக்கேன், நெல்லி மரம் காய்ச்சிருக்கு பாருங்கள் மேலே, முழு நெல்லிக்காய்.
அந்தந்த பிளாமரம் அந்த சீசனில் பிளாமரம் வருமானம் கொடுக்கும். எல்லா வகையான மரங்களையும் வளர்த்து தன்னிறைவோட நிம்மதியாக வருமானத்தோட நல்லா சிறப்பாக அண்ணனோட வழிகாட்டுதலின்படி நம்மாழ்வாரோட ஆசைப்படி எந்த நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறதுக்கு அண்ணன் ஒரு ஒரு அண்ணன் சொன்னதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை செஞ்சால் எல்லோரும் முன்னேறலாம், இயற்கை விவசாயத்தில் முன்னேறணும் அப்படின்னு வாழ்த்து அதை உண்மையை சொல்லிக்கிறேன் நான்.
எங்களோட இணைந்து இத்தனை சுற்றி காமிச்சதுக்கு, உங்களை கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றிண்ணா.
இந்த ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்து அடுத்த அண்ணனோட எண்ணத்தை வந்து தவறாக பல பேர் சொல்லிகிட்டு இருக்கும்போது இதில் எந்த தவறும் கிடையாது, இதில் முன்னேற்றம் இருக்குது. அண்ணன் வந்து ஏதோ சிரிக்கிறதுக்காக சொல்கிறாரு, அண்ணனை டோ திருச்சி க காமெடியாக விளம்பரம் போட்டுக்கிட்டு இதெல்லாம் பண்ணுறவங்கெல்லாம் நீங்கள் தான் பைத்தியக்காரன் ஆகிடுவீங்க கொஞ்சம் நாளில். இது மாற்று புரட்சி, அண்ணன் சொல்கிறது உண்மை தான் அப்படிங்கிறத இதன் மூலயமா நான் இது இந்த சேனலில் இருக்கிற அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் நான் சொல்லிக்கிற விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.